இன்னைக்கு ஒருவேளை திமுகவோ அதிமுகவோ 2026 கூட்டணி ஆட்சின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா தமிழகத்தினுடைய அரசியல் களம் மாறும். ஏன்னா நானும் முட்டாள் கிடையாதுங்கன்னா, நாமளும் அரசியலை பார்க்கிறோம். இது மாறணும், வேற மாதிரி அரசியல் அதிமுகவோ திமுகவோ கையில் எடுக்கணும். அவங்க கூட்டணி ஆட்சிங்கிற வார்த்தையை பயன்படுத்தும், திமுக பயன்படுத்த போறது கிடையாது. அதிமுகவை பத்தி எனக்கு தெரியல. அதனால அவங்க கூட்டணி ஆட்சின்னு சொன்னாங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய நிலைமை மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு என்டிஏ ஸ்ட்ராங்கா இருக்கு. காரணம் அடிப்படை பிலாசபி கூட்டணி ஆட்சி. இரண்டாவதுங்கன்னா, இரண்டாவது தமிழ்நாடு முதன் முதலாக 4 முனை போட்டியை பார்க்க போகுது. 4 முனை போட்டி. இத்தனை காலம் தமிழ்நாட்டில் 2 முனை போட்டி, அப்பப்ப மூன்றாவது முனை வரும், அப்புறம் அந்த மூன்றாவது முனையும் காணாமல் போயிடும், மறுபடியும் 2 முனையா தான் இருக்கும். இந்த முறை 2026 4 முனை போட்டி அப்படின்னா எவ்வளவுக்கு அளவு போட்டிகள் அதிகமா இருக்கோ அப்பதான் நல்லவர்கள் அரசியலை ஜெயிக்க முடியும். ஏன்னா 20-40,000 ஓட்டுல ஜெயிச்சிருவாங்க எம்எல்ஏ எலெக்ஷன், 50,000 ஓட்டுல ஜெயிச்சிருவாங்க. புதியவர்கள், சமுதாய ஆர்வலர்களுக்கெல்லாம் போட்டி அதிகமா இருக்கும் போது தான் புதியவர் அரசியலை வந்து ஜெயிக்க முடியும். 2 முனை போட்டியெல்லாம் நல்லவங்களுக்கு வேலையே இல்லை. அதனால் 2026 என்னை பொறுத்தவரை எம்எல்ஏவா நிறைய டெக்னோகிராட்ஸை பார்ப்பீங்க, என்ஜிஓஸ் பார்ப்பீங்க, உங்களை போன்ற ஒரு துறையில நிபுணம் பெற்றவங்க வருவாங்க. அது ஒரு நல்ல அற்புதமான அரசியலா இருக்கும். கட்சி ஓட்டு 40%, நான் காலிப்போலி வேணாலும் நிறுத்துவேன், அவன் தான் ஜெயிப்பான், அதெல்லாம் அங்கே வேலைக்கு ஆகாது. எனக்கு எப்படி இருக்கு தமிழ்நாட்டில், எனக்கு இவ்வளோ, நான் பெரிய கட்சிப்பா, எனக்கு இவ்வளோ பர்சன்ட் ஓட்டு இருக்கு, நான் யாரை வேணாலும் நிறுத்தி அவன் ஜெயிப்பான், நீ அவனுக்கு ஓட்டு போடு, கட்சி சிம்பலுக்கு ஓட்டு போடு. அது நடக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். 2026 அது மாறணும், நல்லவர்களும் வரணும். நல்லவர்களுக்கு இந்த 2 பார்ட்டியிலிருந்து 3 பார்ட்டி 4 பார்ட்டி போகும் பொழுது அவர்களுக்கு வாய்ப்பு. அதனால் இவ்வளவு பிலாசபிக்கலாக பார்க்கும் பொழுதுங்கன்னா நாங்கள் ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணி தான் அதை நான் சொல்றேங்கன்னா, நிச்சயமாக 2026 தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க.